ஓம் சக்திக்கு உண்டான சிகப்பு சேலைகள், வாயில் சேலைகள், சக்கரை போட்ட டிசைன், ஓம் சக்தி கும்பம் வச்சது, ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஐயப்பன் கோயிலுக்கு போகிற ப்ளூ கலரில் இருக்குது. கருமாரியம்மனுக்கு கூட மஞ்சள் சேலைகள் இருக்குது.
சாமியே சரணமாயப்பா. இருமுடி பை செட்டு அப்படியே ஒரு டஜன் எடுக்கணும். ஒரு பீஸ் வந்து அறுபத்தஞ்சி ரூபா.
ம்.
பெண்டஸ் வேஷ்டி ஒரு வேஷ்டி வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஓஹோ! ஓகே.
இதில் எல்லா கலரும் இருக்குது.
ம்.
கருப்பு இருக்குது, ஃபேண்டா இருக்குது, பச்சை.
இங்கே காட்டுங்க. ம்.
அதே மாதிரி முடித்துண்டு ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
முடித்துண்டு. பத்து பீஸ் எடுத்தால் முப்பத்தஞ்சு ரூபா ரேட்.
ஆமாம், பத்து பீஸ் எடுத்தால் தான் இந்த ரேட்டு.
இது பழனி முருகன்.
ஓம் முருகா. இது வந்து பாத யாத்திரை பை ஓம் முருகா.
ம்.
கோவிந்தராஜ் பெட்ஷீட்டும் இருக்குது.
ஆ, எவ்வளோண்ணே இது?
ஆமாம், இது வந்து இரநூத்தி இருபது ரூபா.
இருநூத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
ரீட்டைலில் போனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா சொல்லுவாங்க.
ம்.
இது நம்ம ரேட்டு வந்து இரநூத்தி இருபது.
ஹோல்சேல்.
குறைஞ்சது பத்து பீஸ் குறையாமல் எடுக்கணும்.
ஓகே.
இந்தா பாருங்க, கலர் டிசைனுங்க அம்புட்டும் பிரிச்சாச்சு. என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா பட்டு சேலைகள். ஒரு சேலை நூறுரூவா தான். ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் இருக்கும். பதினஞ்சு பீஸ் எடுக்கணும் நீங்கள். தீபாவளிக்கு அப்புறம் நவம்பர் மாதம் முழுவதும் ஆஃபர் இருக்குது. ரெண்டு டாப் நூற்றம்பது ரூபாயில் இருக்குது. எம்ப்ராய்டரி போட்ட டிசைன் பாருங்கள், ஜோடி நூற்றம்பது ரூபா.
ஆ.
நவம்பர் மாதம் ஆஃபர் உங்களுக்காண்டியே நம்ம சரவணாஸில் காட்டன் சேலை தொண்ணூறுரூபா.
ஒரு பீஸ் வாங்கலாமா?
ஒரு பீஸ் தரமாட்டோம். ஒரு கட்டில் இருபது பீஸ் இருக்குது பாருங்க.
சரியோடையா?
பாருங்க, ஜரிய பாடரோட
ஓ, சூப்பராக இருக்குங்க.
தொண்ணூறுரூபா. தொண்ணூறு. இந்த பாருங்க,
ஸோ ஒரு கட்டு நூறுரூவான்னா இப்போ இருபது பீஸ் இருக்குமா?
இருபது பீஸ் ரெண்டாயிரம் ரூபா ஹோல்சேல்.
ரெண்டாயிரம்.
நீங்கள் எடுத்து வியாபாரம் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு பீஸ் இரநூத்தி பத்து ரூபா. பாருங்க, பத்து பீஸ் தான் எடுக்கணும்.
பத்து பீஸ் எடுத்தால் போதுமா?
ஓ பத்து பீஸ் எடுத்தால் போதும். ஒரு கட்டுக்கு பத்து பீ பீஸ் இருக்கும்.
அது சரிங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா வந்து நம்ம விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகால் வடம்போக்கி தெரு இருக்குது. இந்த தெருவில் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் வந்து உங்களுக்கு சரவணாஸ் மொத்த ஜவுளி வியாபாரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர்டு இருக்கும் பாருங்கள். இந்த கடை தாங்க கம்ப்ளீட்லி ஹோல்சேல் ஷாப் இது. இந்த கடையில் உள்ள கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Madurai kadaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற நிறைய கடைகளுடைய ரிவ்யூ இதில் வரும். சரவணாஸ் உள்ளே நம்ம போகிறோம்.
வணக்கம். நாம் இப்போ சரவணாஸ் ஜவுளி கடையில் இருக்கோம்.
சரி, ஓகேண்ணே. இப்போ வந்து நம்ம கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்குது
நம்ம இப்போ கடையில் நவம்பர் மாதம் தீபாவளிக்கு அப்புறம் நவம்பர் மாதம் முழுவதும் ஆஃபர் இருக்குது. ரெண்டு டாப் நூற்றம்பது ரூபாயில் இருக்குது.
இங்கே காட்டுங்க பார்க்கலாம்.
வாங்க நேரடியாக வந்து பார்க்கலாம். இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ம்.
ஜோடி நூற்றம்பது ரூபா.
ம்.
இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே.
ஓகே.
நவம்பர் மாதம் ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே.
வேறு காட்டுங்க, ஒரே டிசைன் காட்டுங்க, வேறு இருக்கா?
இந்தாங்க பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஜோடி நூற்றம்பது ரூபா. ஜோடி நூற்றம்பது ரூபா. வாங்க, இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. எம்ப்ராய்டரி போட்ட டிசைன் பாருங்கள். ஜோடி நூற்றம்பது ரூபா. ஜோடி நூற்றம்பது ரூபா. இந்தா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் கலர் ஏகப்பட்ட டிசைனில் இருக்குது பாருங்கள். வாங்க வாங்க, இச்சலுகை ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. ஜோடி நூற்றம்பது ரூபா. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காட்டன் சேலைகள். நம்ம கையில் இருக்கிற அம்புட்டுமே காட்டன் சேலை தான். இருபது பீஸ் இருக்குது. ஒரு பீஸ் தொண்ணூறுரூபா.
ஆ, ஒரு பீஸ் எவ்வளோ?
தொண்ணூறுரூவா.
ஆஹா,
நவம்பர் மாதம் ஆஃபர் உங்களுக்காண்டியே நம்ம சரவணாஸில் காட்டன் சேலை தொண்ணூறுரூபா.
ஒரு பீஸ் வாங்கலாமா?
ஒரு பீஸ் தரமாட்டோம். ஒரு கட்டில் இருபது பீஸ் இருக்குது பாருங்கள். என்னென்ன கலரு என்னென்ன டிசைன் இருக்குது பாருங்கள்.
எடுத்து காட்டுங்க டிசைனு. காட்டன் புடவை தொண்ணூறுரூவா தான்.
தொண்ணூறுரூவா காட்டன் புடவை தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா. இது எல்லாமே கலர் கலந்து இருக்கும்.
எல்லா கலருமே கலந்துருக்கும், மிக்ஸாக இருக்கும். நீங்கள் அப்படியே ஒரு கட்டோடு எடுத்துக்கிறணும்.
அதில் செலக்ட் பண்ண முடியுமா?
செலக்ட் பண்ணி எடுக்க முடியாது. ஒரு கட்டுக்கு இருபது பீஸ் வரும்.
ம்,
ஒரு பீஸ் தொண்ணூறுரூபா.
அப்படியே தான் எடுத்துக்கணும். சரி, போதும் போதும்.
அப்படியே தான் எடுக்கணும்.
இது ஒன்று எடுத்து விரித்து காட்டுங்க பார்ப்போம். இந்த பர்பிள் மேலே இருக்குல்ல, அதை எடுத்து காட்டுங்க.
இருக்குது பாருங்க காட்டனில் பாருங்க, ஜரிய பாடுறோட
தொண்ணூறுரூவாய்க்கு ஜரியோடையா? ஓ, சூப்பராக இருக்குங்க.
தொண்ணூறுரூபா. தொண்ணூறு அதிரடி ஆஃபர். காட்டன் சேலை தொண்ணூறுரூபா.
ஆஹா, தொண்ணூறுரூவா. ஆனால் எத்தனை சேலை எடுக்கணும்?
இருபது பீஸ் எடுக்கணும், ஒரு பீஸ் கிடையாது.
இருபது பீஸ் எடுக்கணும். இன்னொரு புடவை எடுத்து காட்டுங்க. இது வந்து அதே
எல்லா டிசைனும் கலந்துருக்கும். இந்த காட்டன் புடவை
காட்டன் புடவைகள் செம்மையாக இருக்கீங்க.
ம் தொண்ணூறு.
தொண்ணூறுரூவாய்க்கு இதை வாங்கி விற்கலாம்ல?
இதை வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம்.
ம் ம் ஓகே, சூப்பர். சரி, ஒரு ப்ளைன் எடுத்து காட்டுங்கண்ணே.
டிசைன் இருக்குது, பிளைன்லேயும் பார்டர் போட்ட மாதிரி இருக்குது, எல்லா மாடல்லையும் இருக்கும்.
ம்,
தொண்ணூறுரூவா தான் காட்டன் சேலை.
தொண்ணூறுரூவா காட்டன் சேலை. ஓகே.
அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது நூறுரூவா சேலைகள்.
ம்
என் கையில் இருக்கிறது நூறுரூவா தான். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன் ஃபுல்லாக. ஒரு கட்டு இருபது பீஸ் இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்தால் கிடையாது, கட்டுக்கு இருபது பீஸ் இருக்கும்.
அதே மாதிரி
பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது, ஒவ்வொரு மாடல் டிசைன்.
ஸோ ஒரே டிசைன் வராது.
ஒரே டிசைன் வராது, எல்லா கலருமே மிக்ஸாக இருக்கும். ஒரு பீஸ் நூறுரூவா தான்.
ஓகே, ஸோ நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் இல்லையா?
நேரில் வந்து பார்த்து எந்த டிசைன் வேணாலும் எடுக்கலாம். கட்டு எந்த கட்டு வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சா
எல்லாமே வேறு வேறு டிசைன் தான் வரும் உங்களுக்கு. இந்த பாருங்க, அடுத்து
உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். என்ன
உங்களுக்கு பிடிச்சா எத்தனை கட்டு வேணாலும் எடுத்து போய்க்கலாம். இந்த பாருங்க என்ன அழகாக இருக்கு பாருங்க டிசைன் எல்லாமே.
ம் சூப்பருங்க. ம் ஸோ இது எல்லாமே நூறுரூவா.
இது எல்லாமே நூறுரூவா.
நூறுரூவான்னா இப்போ இருபது பீஸ் இருக்குமா?
இருபது பீஸ் ரெண்டாயிரம் ரூபா ஹோல்சேல்.
ரெண்டாயிரம்
நீங்கள் எடுத்து வியாபாரம் பார்த்துக்கலாம்.
நூற்றி ஐம்பது ரூபா வைக்கலாமா?
ஒரு சேலை நூற்றம்பது ரூபா நீங்கள் தாராளமாக ரீட்டெயிலுக்கு விற்கலாம்.
ஓகே, இதெல்லாம் போகலாம்.
இதெல்லாம் எல்லாமே பூனம் தான்.
ஓகே.
இருபது பீஸ் எடுக்கணும். ஒரு பீஸ் நூறுரூவா. நம்ம அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டு சேலைகள். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இது என்ன ரேட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஐநூறுரூவா இல்லை, நானூறுரூவா இல்லை, முந்நூறுரூவா இல்லை, ஜஸ்ட் ஒரு பீஸ் இரநூத்தி பத்து ரூபா.
ம் ம் இருநூற்றி பத்து.
இரநூத்தி பத்து ரூபா தான்.
இங்கே காட்டுங்க பார்ப்போம்.
பத்து பீஸ் எடுக்கணும்.
ம்
ஒரு பீஸ் இரநூத்தி பத்து ரூபா தான்.
இல்லை, கம்மியாக தான் இருக்குது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, பத்து பீஸ் தான் எடுக்கணும்.
கட்டில் எவ்வளோ தான் இருக்குது? பத்து பீஸ் எடுத்தால் போதுமா?
ஒரு பத்து பீஸ் எடுத்தால் போதும். ஒரு கட்டுக்கு பத்து பீ பீஸ் இருக்கும்.
ம் அதுவும் க கல்லூர் கூட இருக்குது.
பாருங்க எவ்வளோ அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்டோன் ஒர்க்கு எல்லா ஒர்க்குமே கலந்து மிக்ஸாக இருக்கும்.
அதுவும் ஃபேன்சி பட்டு.
ஃபேன்சி பட்டு
ஃபேன்சி பட்டு இரநூத்தி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபா.
அதுவும் பத்து பீஸ் எடுக்கணும்.
பத்து பீஸ் எடுக்கணும். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
ஒரு பீஸ் இரநூத்தி பத்து ரூபா தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர் டிசைன் இருக்குது. நேரில் வாங்க, கடையில் பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பட்டு சேலைகள்.
ம்
வெறும் நூறுரூவா. ஒரு பீஸ் நூறுரூவா. கட்டுக்கு பதினஞ்சு சேலை இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது, பதினஞ்சு பீஸ் எடுக்கணும்.
ம்
நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா.
பட்டு சேலையே நூறுரூவா தானே?
பட்டு சேலையே நூறுரூவா தான்.
எங்கே பிரித்து காட்டுங்க பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம்.
இதில் எத்தனை இருக்குது?
ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் இருக்குது.
அப்படி பதினஞ்சு பீஸ் எடுத்தால் போதுமா?
பதினஞ்சு பீஸ் எடுத்தால் போதும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு பீஸ் நூறுரூவா, பதினஞ்சு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
நீங்கள் பிரித்து காட்டுங்கண்ணே பார்ப்போம்.
ரைட். இந்தா பாருங்க, கலர் டிசைனுங்க அம்புட்டும் பிரித்தாச்சு. என்ன அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பட்டு சேலைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும்.
ம்
எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது.
ம் ம்
ஒரு சேலை நூறுரூவா தான். ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் இருக்கும். பதினஞ்சு பீஸ் எடுக்கணும் நீங்கள்.
ஓகே, ஒன்று அப்படியே பிரித்து காட்டுங்க பார்ப்போம். நீங்கள் வந்து பெரிய ஜரிகை எடுத்து காட்டுறீங்க, ஆனால் எல்லாமே இப்படி இருக்குமா?
இந்தா பாருங்க, எல்லாமே இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கல கூடாது.
ஆனால் ஒரு கட்டில் ஒரு ஒரு பீஸாவது இப்படி இருக்கும்ல.
ஆமாம், ஒரு கட்டுக்கு ஒரு பீஸ் வரும்.
ஓகே, இது வந்து ஃபுல் ஜரி ஸ்டோன் இருக்குது. நார்மலாக இருக்கிற ஜரி காட்டுங்க, அதை அப்படியே போடுங்க.
நார்மலாக உள்ள ம்
அதுவும் ஜரி தான் எடுக்கிறீங்க. ம் ஜரி கம்மியாக இருக்கிறது காட்டுங்க.
ம்
ஸோ ஜரி கம்மி உள்ளதும் இருக்கும்.
கொண்டது இருக்கும்.
ஆ
இந்த பாருங்க,
ஸோ இந்த மாதிரி இருக்கும் நூறுரூவாய்க்கு.
இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாடலில் இந்த மாதிரி எல்லா டிசைனும் இருக்கும்.
ஓகே,
ஒரு பீஸ் நூறுரூவா.
கம்மி ஜரி கூட ஜரி எல்லாமே இருக்கும்.
எல்லாமே கலந்து இருக்கும்.
ஓகே.
பீஸ் நூறுரூவா. ஒரு பீஸ் நூறுரூவா. பதினஞ்சு பீஸ் கட்டு எடுக்கணும். ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸ் இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவா. பட்டு சேலை நூறுரூவா நூறுரூவா நூறு. ரைட். அடுத்து நம்ம இப்போ பார்க்க போகிறது ஓம் சக்திக்கு உண்டான சிகப்பு சேலைகள், வாயில் சேலைகள். பாருங்கள், வேப்பலை சேலைகள் என்ன டிசைனாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. இந்த பாருங்கள் டிசைன், சக்கரை போட்ட டிசைன், ஓம் சக்தி, கும்பம் வச்சது, பிளைனில் இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது, ஐயப்பன் கோயிலுக்கு போகிற ப்ளூ கலரில் இருக்குது, கருமாரியம்மன் கூட மஞ்சள் சேலைகள் இருக்குது, பத்து வருஷம் போடுற மாம்பழ கலர் சேலைகள் இருக்குது. நம்மகிட்ட எல்லா வித சேலைகளும் இருக்குது.
இங்கே ஃபுல்லாக இருக்கிறது அதுதான்
இங்கே இருக்கிற அனைத்துமே எல்லா சேலைகளும் அதே சாமி புடவைகள்.
சாமி புடவை, ஆ வேகதான்.
சாமியே சரணமாயப்பா. இருமுடி பை செட்டு அப்படியே ஒரு டஜன் எடுக்கணும். ஒரு பீஸ் வந்து அறுபத்தஞ்சி ரூபா. அடுத்து இருமுடி பாத யாத்திரை பை செட்டு அப்படியே பன்னெண்டு பீஸ் எடுக்கணும், நூற்றி இருபது ரூபா.
ஓ, இது வந்து ஜோல்னா பை மாதிரி.
ஜோல்னா பை, இருமுடி பை எல்லாம் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஆஹா. ஓ, இது
அது பன்னெண்டாக தான் எடுக்கணும்.
ஓகே, பன்னெண்டா எடுக்கணும்.
ஆமாம், பன்னெண்டு பீஸ் தான் எடுக்கணும். இந்த விலை wholesale rate.
ஓகே, wholesale சரி.
அடுத்து
ம்.
வேஷ்டி, ஒரு வேஷ்டி பென்டெக்ஸ் வேஷ்டி, ஒரு வேஷ்டி வந்து எழுபத்தி ரெண்டு ரூபா.
ஓ, வேஷ்டி சூப்பர். ம்.
இதில் எல்லா கலரும் இருக்குது.
ஓஹோ, ஓகே. ம்.
கருப்பு இருக்குது, ஃபேண்டா இருக்குது, கருப்பு இருக்குது, ஃபேண்டா இருக்குது,
நீங்கள் காட்டுங்க. ம். ம்.
பச்சை.
ம்.
அதே மாதிரி துண்டு,
ம். ம்.
துண்டு முடி துண்டு ஒரு பீஸ் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
முடி துண்டு. ஆஹா.
ஆமாம், கருப்பு துண்டு இது வந்து பத்து பீஸ் எடுக்கணும்.
பத்து பீஸ் எடுத்தால் அந்த முப்பத்தஞ்சு ரூபா ரேட்.
ஆமாம், பத்து பீஸ் எடுத்தால் தான் இந்த ரேட்டு.
ஓகே. ம்.
ஆமாம், ஒன்று ரெண்டு இந்த விலை இல்லை, பத்து பீஸ் தான் ரேட்டு. ஹோல்சேல் கடை.
ஓகே.
ஃபேண்டா இருக்குது, பச்சை இருக்குது, கருப்பு இருக்குது.
ம்.
அதே மாதிரி பெட்ஷீட்டு,
ம். இந்த சாமிகள் பெட்ஷீட்டும் கொண்டு போகலாம்.
சாமிகள் சாமிகள் பெட்ஷீட்டு ஒரு பீஸ் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா.
ஆஹா.
ஆமாம்,
இது வந்து சிங்கிள் அண்ணே? இது
இது சிங்கிள்.
சிங்கிள் அறுபதுக்கு தொண்ணூறு.
ஆமாம், அறுபத்தொண்ணூறு இந்த ஐட்டம்.
ம்.
அதே இது வந்து விலை கம்மி ஐட்டம், இது நூற்றி பதினஞ்சு ரூபா இந்த பீஸு.
ம்.
கொஞ்சம் விலை கூடினது நூற்றி இருபது ரூபா.
இப்போ இது ஒரு பீஸ் எடுத்துக்கலாம்.
ஆஹா, எல்லாமே பத்து பீஸ் ரேட்டு தான் நான் சொல்கிறேன்.
பத்து பீஸ் எடுத்தால் தான் இந்த ரேட்டு.
ஆமாம், ப இது ஹோல்சேல் கடை, பத்து பீஸ் ரேட்டு.
ம்.
இந்த கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு.
ஓகே. ஸோ கோவிந்தராஜ் பெட்ஷீட் உங்கள்கிட்ட இருக்குது.
ஆமாம், கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு இருக்குது.
ஆஹா, எவ்வளோண்ணே இது?
ஆமாம், இது வந்து இரநூத்தி இருபது ரூபா.
இருநூத்தி இருபது தானா?
இருபது. ஆமாம், அவ்வளோதான், ரேட்டு கம்மி தான்.
ஆனால் இது வந்து ரீட்டைலில் போனால் உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ரீட்டைலில் போனால் முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா சொல்லுவாங்க.
ஆஹா.
இது நம்ம ரேட்டு வந்து இரநூத்தி இருபது.
ஹோல்சேல்.
குறைஞ்சது பத்து பீஸ் குறையாமல் எடுக்கணும்.
ஓகே. ம். இது பழசு முருகன்.
ஓம் முருகா. இது வந்து பாத யாத்திரை பை. ஓம் முருகா பாத யாத்திரை பை.
ம். ஓகே, சரி.
ஆமாம், ஜிப்போடு இருக்குங்க இது.
ஆ, இதுலேயும் ஜிப் இருக்குது.
ஆமாம், ஜிப்பு இருக்குது. ஒரு டஜன் வந்து எழுநூற்றி முப்பது ரூபா.
சரி.
ஏழு செவன் த்ரீ ஜீரோ.
செவன் அதாவது.
அடுத்து சால்வைகள். இது சால்வை ஒரு பீஸ் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா.
ம். ஓகே.
பத்து பீஸ் எடுக்கணும்.
ஓகே. ம்.
இது இது ஒரு ஐட்டம். அடுத்து இது விலை கம்மி ஐட்டம், எண்பத்தஞ்சு ரூபா ஒரு ஐட்டம், சால்வைகள் ஐட்டம்.
ஓஹோ.
அடுத்து நூற்றி முப்பது ரூபா.
ஓகே,
அடுத்து நூற்றி பதினஞ்சு.
இதெல்லாம் நீங்கள் சாம்பிள் காட்டுறீங்க.
நான் காமிக்கிறதெல்லாம் அது ரகம் வந்து நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரகம் வர இருக்குது சால்வை ஐட்டங்கள்.
ஃபுல்லாக இங்கே.
இதெல்லாம் சாமி ஐட்டம் வேஷ்டி. இந்த ஐட்டம் சாமி ஐட்டம். இதெல்லாம் விலை கூடின ஐட்டங்கள். இது ஒரு பீஸ் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா இந்த ஐட்டம். அதே மாதிரி துண்டு ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஆ இங்கிட்டு பாருங்கள், ஃபுல்லாக சாமி ஐட்டம் தான். விலை கம்மி ஐட்டம் வேஷ்டி அறுபத்தஞ்சி ரூபா ஒரு பீஸ், அறுபத்தஞ்சி ரூபா. குறைஞ்சது பத்து பீஸ் எடுக்கணும். இது அறுபத்தஞ்சி ரூபா ஐட்டம். இது வந்து எழுபது ரூபா ஐட்டம் கம்பிக்கார வேஷ்டி. இதெல்லாம் ஃபுல்லாக கட்டு, அப்படியே ஒரு கட்டுக்கு ஐம்பது பீஸ் இருக்கும். இந்த ஐட்டம் ஃபுல்லாக இந்த கருப்பு, ஃபேண்டா, காவி, பச்சை, புளு, மாம்பழ கலரு, ஆரஞ்சு, மஞ்சள்.
சுவாமியே சரணமையப்பாவுக்காண்டி பக்தர்களுக்கு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் சட்டை டவுசர் ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்
இது சிறு குழந்தைகளுக்கு. அப்புறம் பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒன்று அஞ்சுலேருந்து பத்து வரைக்கும் பாவாடை சட்டை ரெடி பண்ணியிருக்கோம். அப்புறம் பெரியவங்களுக்கு கருப்பு சட்டை ரெடி பண்ணியிருக்கோம். அரைக்கை முழு கை எல்லாமே ரெடி பண்ணியிருக்கு. அது போக ஓம் சக்தி பக்தர்களுக்கு சிகப்பு சட்டை ரெடி பண்ணியிருக்கு. பெரியவங்களுக்கு சிவப்பு சட்டை. இந்த மாதிரி எல்லா கலரும் வரும். சிகப்பு, கருப்பு, வேண்டாம், மஞ்சள் எல்லா கலர்களையும் இருக்குது.
ஓகே.
அது போக ஸ்கார்ப்பு, இது தலையில் கட்டுற மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து மழைக்காலங்கிறனால.
ஆமாம், மழைக்காலம் குளிர்காலங்கிறனால இந்த மாதிரி உள்ள நைட்டம் ஸ்கார்ப்பு, இது நூரி ஸ்கார்ப்பு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு குல்லா இருக்குது, காது பட்டி இருக்குது.
ம் ம் இப்போ இது எல்லாமே நமக்கு ஹோல்சேல் தான்.
ஹோல்சேல் தான் எல்லாமே, ஹோல்சேல்.
இப்போ வந்து ஒரு க இந்த கட்டில் வந்து எத்தனை இருக்கும்ண்ணே?
இந்த கட்டில் ஆறு பீஸ் வருதுண்ணே. ஒரு கட்டில் ஆறு பீஸுக்கு ஒரு ரேட்டு இரநூத்தி அஞ்சு ரூபா ஆகுதுண்ணே.
ம் மொத்தமாக இரநூத்தஞ்சு ரூபா, ஆறு பீஸ் வந்துடும்.
ஆ இரநூத்தி ஆறு பீஸு.
ம்
அதே மாதிரி இந்த நூறு ஸ்கார்ப் எடுத்திங்கன்னா ஆறு பீஸுண்ணே. இது வந்து நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ஆகுது ஆறு பீஸு.
ஓகே. ஸோ இந்த மாதிரி தான் வரும்.
இந்த மாதிரி காதுக்கு மட்டும் போடுற காது பட்டினே, இது ஒரு டஜன் விலை இரநூறுவா ஆகுது.
ம் ம் ஸோ இதெல்லாம் நம்ம வாங்கி விற்கலாம், இல்லை நமக்கு செல்ஃபாக கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், வாங்கி விற்கலாம். ஆமாம், யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கி விற்றா நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
ம் ம் சரி.
பனிக்குள்ளா இது.
ம்
இது குழந்தைங்களுக்கு குல்லா.
ஓகே.
இது பாருங்கள், குழந்தைங்களுக்கு பர்ரு சொற்று. இது வந்து இது வந்து மூணு சைஸ் வருது, இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டுன்னு.
ம் ம்
இதில் ஆறு ஆறு கலர் வரும் உங்களுக்கு. ஆறு ஆறு பீஸ் எடுக்கணும். பேண்ட்டும் சேர்ந்து வந்துடுது உங்களுக்கு.
பேண்ட்டோடு வந்துடும்.
பேண்ட்டோடு வந்துடுது. அப்புறம் குல்லாவோட சேர்த்து வந்துடுது. ஜிப்பு இருக்கும், நல்லா குளிருக்கு வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. இது எத்தனை செட் எடுக்கணும்ண்ணே?
இது ஒரு பண்டலுக்கு ஆறு பீஸ் வருது. நீங்கள் மூணு மூணு எடுத்தால் போதும். கலருக்கு ஒன்று ஒன்று மூணு மூணு எடுத்துக்கோங்க.
மூணு செட் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஒன்றும் ஒரு ரேட்டு வரும்னு சொல்லிட்டு.
ஆமாம், ஒவ்வொரு சைஸு ஒவ்வொரு ரேட்டு வருங்க.
ம் என்ன ரேட்டு வரும் ஆவரேஜா?
ஆவரேஜ் ஆவரேஜ் ரேட்டு கிடையாது, தனித்தனி சைஸ் ரேட்டு தாங்க.
ம்
நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது இந்த மாதிரி ரேஞ்சு வரும்.
ஆ செட்டு நூற்றி ஐம்பது அந்த மாதிரி.
ஆமாம், செட்டு.
ஓகே. ம்
ஓகே.
ஓம் சக்தி கோயிலுக்கு போக சிவப்பு கலர் ப்ளவுஸ் பிட்டு, மாம்பழ கலர் ப்ளவுஸ் பிட்டு எத்தனை வேணாலும் கிடைக்கும். ஒரு மீட்டர்லேயும் இருக்குது, எண்பதுலேயும் இருக்குது.
எத்தனை வேணாலும் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாமா?
ஒரு பீஸ் வாங்க முடியாது, ஒரு குறைஞ்சது ஒரு பத்து பீஸாவது எடுக்கணும் எடுக்கணும்.
பத்து பீஸ். ஆ அஞ்சு அஞ்சு எடுக்கலாம். இதில் அஞ்சு அதில் அஞ்சு.
அதில் அஞ்சு இதில் அஞ்சு எடுத்துக்கலாம்.
ஓகே. ம் ஓகே. என்ன ரேட் வரும்ண்ணே?
இது ஒரு மீட்ரு பிட்டு வந்து உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு ரூபா ஆகுது.
ஆஹா ஓகே.
அதே மாதிரி இதுவும் ஐம்பத்தி ஏழு ரூபா ஆகுது.
இது ரெண்டுமே ஒரு மீட்டர் தான்.
ரெண்டுமே ஒரு மீட்ரு தான், ரெண்டுமே ஐம்பத்தி ஏழு ரூபா ஆகுது.
ஆனால் ஒரு மீட்டர் தான் இருக்குது, எண்பதுலாம் இல்லை, எண்பது பாயிண்ட்லாம் இல்லை.
ஆமாம், எண்பது இல்லை. ஏன்னா மழைக்காலமாக இருக்குது, குளிர்காலமாக கொசு நிறையா இருக்கும்.
ம்
கொசு வலை எங்கிட்ட மொத்தமாக நிறையா போய்கிட்டு இருக்குது.
ம்
மூணுக்கு ஆறுலேருந்து பத்துக்கு ஆறு வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கோம். கொசு வலை இந்த நேரத்தில் நிறையா ஹோல்சேலில் போய்கிட்டு இருக்குது.
அப்படியாண்ணே? எவ்வளோண்ணே வருது ரேட்டு?
இது ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி இருபதுலேருந்து வருதுண்ணே, மூணுக்கு ஆறு.
ஆஹா சரி.
அப்படியே பத்து பத்து ரூபா கூட்டிக்கங்கண்ணே.
அப்படியா?
ஆமாம், பீஸு ஒரு பண்டலுக்கு அஞ்சு பீஸ் வருது.
இப்போ பீஸ் எத்தனை பீஸ் எடுக்கணும் மொத்தமாக? அஞ்சு பீஸ் எடுத்துக்க வேண்டியது.
அஞ்சு பீஸ் மொத்தமாக எடுக்கணும்ண்ணே.
ஓகே. ம்
ஒன்று ஒரு சிங்கிள் பீஸ் தர மாட்டோம்.
சரி, ஒன்று பிரித்து காட்டுறீங்களா?
இல்லை, பிரிக்க முடியாதுண்ணே, பிரித்தா மடிக்க முடியாது.
ஆஹா ம்
சைஸ் இருக்கும் அதில், மூணுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, ஆறுக்கு ஆறுன்னு சைஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி சரி. ஓகே, சூப்பர்ண்ணே. ம்
காட்டன் சேலை, ஓம் சக்தி காட்டன் சேலை, ஓம் சக்தி காட்டன் சேலை.
ஓம் சக்தி காட்டன் சேலை.
இதில் டிசைன்கள் நிறையா இருக்குது. With blouse. ஆ சரி, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். ஆ ஆ இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனுங்க.
ம் நிறைய டிசைன் இருக்கு.
நிறைய டிசைன்கள் இருக்குது.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வரும்னு? எத்தனை புடவை எடுத்துக்கணும்?
குறைஞ்சது பன்னெண்டு பீஸ் எடுக்கணும். நூற்றி எழுபது ப்ளஸ் நூற்றி எழுபது,
நூற்றி எழுபது. நூற்றி எழுபது தானா? என்ன சொல்கிறீங்க? காட்டன் புடவை நூற்றி எழுபது ரூபா தான்.
நூற்றி எழுபது.
சாமி புடவை, ஓம் சக்தி.
ஆமாங்க.
இது என்ன சொல்லுண்ணே?
இது ஓம் சக்தி சுங்குடி சேலைங்க.
ஒரு சுங்குடி.
சுங்குடி சேலை, சுங்குடி சேலை. டிசைன்கள் நிறையா இருக்குது.
இது என்ன விலை வரும்ண்ணே?
இது முந்நூற்றி இருபது ரூபா.
முந்நூற்றி இருபது. இது எத்தனை எடுக்கணும்?
முந்நூற்றி இருபது. இது பன்னெண்டு பீஸ் குறைஞ்சது, ஒரு டஜன்.
ஒரு டஜன்.
ஆமாம்.
ஆ, மேலே மேலே வைங்க. வேறு டிசைன்ஸ்லாம் இருக்கா?
ஆ இருக்குங்க. இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனுங்க.
டிசைன்ஸ் நிறைய வருது. சங்கு இருக்குது, ஸ்வஸ்திக் இருக்குது, பூ இருக்குது, வேல் இருக்குது, சூலாயுதம் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன் இருக்குது.
ஆமாம், வேல் இருக்கு. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன்,
வேப்பலை இருக்குது.
இது ஒன்றுங்க.
சாமி சேலைகள்.
கீழே பார்டர் வரும். பார்டர் தக்கடியா இந்த இந்த மாதிரி வருங்க.
பார்டர் காட்டுங்க.
பார்டர் ரெண்டு பக்கம் பார்டர் வரும்.
ஓஹோ, ஓகே. பார்டரும் சரி சரி.
காட்டன் மட்டும் இல்லைன்னே நம்மகிட்ட பூனமும் இருக்குது.
அப்படியா?
ஆ
நீங்கள் காட்டுங்க.
இது ரேனியல்னு ஒரு துணி, ரேனியல் பூனம்.
ஓ, ரேனியல் பூனம். ஆ ஓகே.
இதில் ஓம் சக்தி சோப்பு, ஃபேன்சி டிசைன் இருக்குது.
ம்
வேப்பலையும் இருக்குது, வேப்பலையும் இருக்குது.
வைங்க. ம் சூப்பர்.
எவ்வளோன்னு இது?
இரநூத்தி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபா.
ஆ, ப்ளவுஸோட தாங்க, With blouse.
ப்ளவுஸ் வருமா அதில்? With blouse.
முதல் சாம்பிள் தாங்க காமிச்சிருக்கேன். இது ஸ்டாக் நிறையா இருக்குங்க, எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். இது சாமி பாவாடைங்க, சாமிக்கு கட்டுறது. மாறாப்போட உள்ளது இருக்குது, துணியாக கூட இருக்குது. ஒரு மீட்டர்லேருந்து அஞ்சு மீட்டர் வரைக்கும் இருக்குது. இது எடுத்துக்கலாம்.
இது வந்து சாமிக்கு வேண்டி வேண்டுதல் இது
வேண்டுதல், ஆமாம் வேண்டுதல் மாதிரி சாமி கட்டுறது, மரத்துக்கு கட்டுறது, அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. புடவை, பாவாடை, இது சிங்கிள் பில் எடுத்துக்கலாமா?
இது சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். ம் எடுத்துக்கலாம். நாற்பது ரூபா, அறுபது ரூபா.
அது எடுங்க. அதெல்லாம் என்ன இதில் பாவலான்னு இருக்குது, அதெல்லாம் என்னது?
இது பாவாடைங்க,
எடுங்க, ஒன்று எடுங்க பார்ப்போம். ஸோ இதெல்லாமே கிடைக்கும்.
சாமி பாவாடை. ஆமாங்க. ஆ, அது போக நம்மகிட்ட ஃபேன்சி ரகங்கள் நிறையா இருக்குங்க.
வேறு
ஒர்க்கு வச்ச சேலை, கேரளா காட்டன் சேலை, அப்படியே ஃபுல்லாக ஃபேன்சி பட்டு சேலைகள், பாக்ஸ் ரகங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபேன்சியாக ரொம்ப இருக்குது, நிறையா இருக்குது.
காட்டன்,
காட்டன்கள்,
ஸோ எல்லாமே இருக்குது. எல்லாம் லேட்டஸ்ட் இதெல்லாம்.
ஆ லேட்டஸ்ட் மாடல் அப்படி.
சூப்பர். போக வந்து இங்கே சரவணாஸில் உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட்டு பூனம் பூனம் அப்புறம் வந்து ஃபேன்சி பூனம், விலை கூட இருக்குல்ல அந்த பூனம், எல்லா பூனமுமே இருக்குது. அது போக வந்து ஃபேன்சி சாரீஸு, கல் வச்சது, அதுக்கப்புறம் வந்து சனா சில்க்கு, ஃபாயில் பிரிண்ட்டு பாருங்கள். இதெல்லாம் இந்த லேட்டஸ்ட்டாக வந்தது. இது இந்த பிரிண்ட்டு இது எல்லாமே வந்துருக்கு. அது போக வந்து காட்டன் சேலைகள், காட்டன் சேலைகள், வாயில் புடவைகள், அப்புறம் காரைக்குடி காட்டனு, சின்ன கட்டம், பொடி கட்டம், ஆச்சி கட்டம் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது ஸ்டாக்கு. பாருங்கள், ஜப்பான் பியூட்டி, டோக்கியோ பியூட்டி, ஃபுல்லாக உருட்டு சேலை எல்லாமே இங்கே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு சேலை கடை வச்சிங்கன்னா நீங்கள் எல்லாமே இங்கே வந்து மொத்தமாக வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து கடை வச்சு சூப்பராக நீங்கள் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அது போக நீங்கள் வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு கட்டுறது கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே போல் இங்கே வந்து உங்களுக்கு வேஷ்டி சட்டை செட்டு அதுவும் இருக்குது பாருங்கள். பேர் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது, ஜமீன்தார். ஸோ இது வந்து எப்படின்னா உங்களுக்கு காப்பர் செட்டும் இருக்குது, கோல்டு செட்டும் இருக்குது பாருங்கள். இது வந்து கோல்டு ஷர்ட்டு வித்து வேஷ்டி, அதே போல் காப்பர் சட்டை வித்து வேஷ்டி, இந்த செட்டும் கிடைக்கிது. ஸோ இதுவும் வந்து ஹோல்சேலில் தான் வாங்கணும். இது வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு ஆறு பீஸ், ஆறு செட்டு அந்த மாதிரி வாங்க வேண்டியிருக்கும். இப்போ என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம்?
இப்போ வந்து ரெடிமேட் ப்ளவுஸுங்க.
ம்
ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து வெல்வெட்லேயும் design blouse L X L double X L இந்த ரகம் வந்து எங்கிட்ட விலை கம்மி வந்து எண்பத்தி அஞ்சு ரூபாலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் இருக்குது.
ம் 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 ஓஹோ.
அதான் சைஸு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, L X L double X L.
ம் Okay.
ஆனால் மெயின் வந்து டிசைன் ஐட்டங்க. இங்கே பாருங்கள், சைஸ் பாருங்கள். இது double X L
Design blouse readymade okay.
design blouse, readymade item
இப்போ இதில் வேறு டிசைன்ஸு எல்லாமே கிடைக்கும் இல்லையா?
எல்லாம் கிடைக்குங்க.
ம் இந்த ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்குது.
ஆமாம்
லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது, எல்லாமே டிசைன்ஸ் இருக்குது.
ஆமாம்,
அதை எடுங்க பார்ப்போம்.
வெல்வெட்
இது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. அது எடுங்க வெளியே.
ம் எப்படி ஒரு colour super, light colour, dark colour எல்லாமே இருக்குது. என்ன கிளாத்ண்ணே இது?
இது வந்து வெல்வெட் கிளாத்துங்க.
வெல்வெட் கிளாத்து ஷைனிங் இருக்குல்ல, நம்ம வீடியோவில் தெரியாது, பட் வந்து ஷைனிங் இருக்குது.
ஆமாம், சைனிங் இருக்குது. திருப்பி ஒரு முறை சொல்கிறேன், இந்த வெல்வெட்டு வந்து ரெடிமேட் ஜாக்கெட் வந்து எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தாறு வரைக்கும் தான் இருக்குது. என் ரேட்டு வந்து எண்பது டு நூற்றி எண்பது வரைக்கும் இருக்குது ரேட்டு.
ஓகே, இப்போ எத்தனை பீஸ் மினிமம் எடுத்துக்கலாம்ண்ணே?
மினிமம் வந்து அஞ்சு எடுக்கணுங்க.
ம் ஓகே, இது வந்து நல்லா மூவிங் இருக்கு.
நல்லா மூவிங்கு, ஹைடெக்ஸு இன்றைக்கி ரெடிமேட்ஸ் ப்ளவுஸ்.
Okay, super.
மற்ற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் இருக்குது, ஃபுல் வாயில் இருக்குது, மற்ற ரகம்லாம் ஜாஸ்மின் பிட் இருக்குது. கடைக்கு வாங்க.
எல்லாமே பவுச்சாக எடுத்துக்கணும்.
எஸ், கட்டு கட்டாக வரும்.
இது வந்து நம்ம விளக்குத்தூண், மதுரை விளக்குத்தூண். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகால் வடம்போக்கி தெரு இருக்குது. இந்த தெருவில் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு, அதாவது வலது பக்கம் வந்து உங்களுக்கு சரவணாஸ் மொத்த ஜவுளி வியாபாரம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போர்டு இருக்கும் பாருங்கள். இந்த கடை தாங்க கம்ப்ளீட்லி ஹோல்சேல் ஷாப் இது.